அனைவருக்கும் வணக்கம். இந்த வகுப்பறையில் ஒரு செவ்வகத்தினுடைய நீளம் பதினைந்து சென்டிமீட்டர், அதனுடைய பரப்பு நூற்றி ஐம்பது சென்டிமீட்டர், அதனுடைய நீளத்தை மட்டும் ஒன்று ஒன்று பை மூன்று பங்கு அதிகரித்தால் புதிய செவ்வகத்தினுடைய சுற்றளவு என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இப்போ ஒரு செவ்வகத்தினுடைய பரப்பு கொடுத்துருக்குறாங்க, நீளம் கொடுத்துருக்குறாங்க, அகலம் கண்டுபிடிக்கணும். அப்போ பரப்பு ஃபார்முலாவில் நம்ம அப்படியே எழுதுவோம். நூற்றி ஐம்பது ஈக்குவல் டு நீளம் பதினைந்து சென்டிமீட்டர், அகலம் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ அகலத்தை நம்ம பக்கம் வச்சுக்கிடுவோம். பி ஈக்குவல் டு நூற்று ஐம்பது, இந்த பதினைந்து இந்த அகலத்து கூட இங்கே இருக்குது, பெருக்கல்ல இருக்குது. அப்போ இங்கே வரும்போது வகுத்தலாக மாறிடும். இப்போ ரெண்டுக்கும் கட் பண்ணுவோம். ஒரு பதினஞ்சு பதினஞ்சு, பத்து பதினைந்து நூற்றி ஐம்பது. அப்போ இதனுடைய அகலம் பத்து சென்டிமீட்டர் அப்படின்ட்டு நம்ம என்ன செஞ்சுருக்கோம், கண்டுபிடிச்சிருக்கிறோம். அப்போ அகலம், இந்த செவ்வகத்தினுடைய அகலம் பத்து சென்டிமீட்டர். நமக்கு கணக்கில் என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, இந்த செவ்வகமானது நீளம் ஒன்று ஒன்று பை பங்கு அதிகரிக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்போ புதிய செவ்வகத்தினுடைய நீளம் அதிகரிக்கிறது. இது வந்து பதினைந்து சென்டிமீட்டராக இருக்கு. அப்போ ஒன்று ஒன்று பை மூன்று பங்கு அப்படிங்கிறது இது ஒரு கலப்பு பின்னமாக இருக்கு. இதை நீங்கள் தகா பின்னமாக மாத்துறதா இருந்தால் ஓ மூணையும் ஒன்றையும் பெருக்குங்க, மூணு கூட ஒன்று கூட்டிக்கிடுங்க, நாலு பை மூன்று பங்கு அதிகரிக்கு. அப்போ நாலு பை மூன்று பங்கு அப்படிங்கும்போது இந்த பதினைந்து சென்டிமீட்டர் கூட நாலு பை மூணை நம்ம பெருக்கணும். அப்போ இந்த மூணுக்கும் பதினைந்துக்கும் கட் பண்ணலாம். ஒரு மூணு மூணு, அஞ்சு மூணு பதினைந்து, அஞ்சையும் நாலையும் பெருக்கிறீங்கன்னா இருபது சென்டிமீட்டர். அப்போ இந்த புதிய செவ்வகத்தினுடைய நீளம் பதினைந்து சென்டிமீட்டர்ல இருந்து இருபது சென்டிமீட்டராக என்ன செய்து மாறுது. அதே மாதிரி இந்த செவ்வகத்தினுடைய அகலம் பத்து சென்டிமீட்டர் தான். இப்போ புதிய அந்த செவ்வகத்தினுடைய சுற்றளவு என்ன அப்படின்ட்டு கேட்டிருக்கிறாங்க. அப்போ புதிய செவ்வகத்தினுடைய சுற்றளவு ரெண்டு, நீளம் இருபது சென்டிமீட்டர், அகலம் பத்து சென்டிமீட்டர். இந்த ரெண்டையும் நம்ம கூட்டணும் அப்படின்னும் போது ரெண்டு பெருக்கல் மூணு முப் இருபதையும் பத்தையும் கூட்டும்போது முப்பது, ரெண்டு மூணு ஆறு, அறுபது சென்டிமீட்டர் இந்த செவ்வகத்தினுடைய சுற்றளவு. நமக்கு ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னாக்கி பி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி, வணக்கம்.